சின்னவங்கலேருந்து பெரியவங்க கூட கத்திரிக்காய் பிடிக்காதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கத்திரிக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த நீலா வாக்கில் இருக்க கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் சதையாக உள்ள கத்திரிக்காவாக பார்த்து எடுத்துக்கோங்க. குண்டு கத்திரிக்காய் வந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் ஃபஸ்ட்டு நான் கழுவிட்டேன். கழுவிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. நம்ம ரொம்ப பொடியாக போட்டால் குழஞ்சிரும், அதனால் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப வித்தியாசமான இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம்.
முடிஞ்ச அளவுக்கு
இந்த நீளமாக இருக்கிற கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. இதில் வந்து விதைகள் வந்து ரொம்ப பிஞ்சாக இருக்கும். குண்டு கத்திரிக்காய்னா விதைகள் ரொம்ப முத்துனதாக இருக்கும், அது அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீல வாக்கில் உள்ள கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த கத்திரிக்காய் நல்லா சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறமா ஒரு பாதி லெமன் புழிஞ்சிக்கலாம். இது வந்து கொஞ்சம் முக்கால்வாசி லெமனாக இருக்குது, அதனால் ஒரு பாதி லெமன் அளவுக்கு இதில் வந்து ஜூஸை பிழிஞ்சிட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா நான் வந்து இட்லி பானையில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. நம்ம வந்து இட்லி தட்டில் இந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இதை ஸ்டீம் பண்ண போகிறோம். ஸ்டீம் பண்ணி செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்காக தான் இது ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேகட்டும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. ரொம்ப குழைய வேகக்கூடாதுங்க, அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கூட ரொம்ப தேவைப்படாதுங்க. ஒரு கைப்பிடி நிறைய பூண்டை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த இந்த டிஷ்ஷுக்கு வந்து பூண்டு தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். பூண்டை வந்து இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும், அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கலந்ததுக்கப்புறமா என்கிட்ட வந்து வெங்காயத்தாள் இருந்துச்சு, அதை நான் சேர்க்குறேன். அது இல்லைனாலும் பரவாயில்ல, இருந்தால் சேர்த்துக்கோங்க, நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்ச கத்திரிக்காவை இதில் சேர்த்துக்கலாம். இதில் கூட சேர்க்கணும்னு இல்லை, நீங்கள் அதிலேயே சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயிலேயே நீங்கள் இந்த மசாலா வச்சு சேர்த்துக்கலாம், இல்லைனா இதில் கூட சேர்த்து நீங்கள் கலந்துக்கலாம், எப்படி வேணால் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாஸ்லேயே உப்பு நிறைய இருக்கும், அதனால் நான் எக்ஸ்ட்ரா உப்பு சேர்க்கல. நீங்கள் உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் வித்தியாசமாகவும் இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.